மாரநாதா, இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்குள்ள நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்க, மனமகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னு நாங்கள் ரெண்டு பேரும் விசுவாசிக்கிறோம். இன்னைக்கு கூட வேதத்துலேருந்து ஒரு பகுதியை எடுத்து வாசித்து தியானித்து தேவன் நம்மக்கிட்ட என்ன பேசுகிறாரு அப்படின்றத பார்க்கலாம். எடுத்துக்கொள்ளுங்க. யாத்ராகமம் பதினேழாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். Exodus uh, chapter seventeen verse twelve.
But Moses' hands were heavy. Then they took a stone and put it under him, and he sat on it, and Aaron and Hur supported hands, one on one side and one on the other side. Thus his hands were steady until the sun set.
ஆமாம், மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர் அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறு பக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. இது எந்த சம்பவத்தை பற்றி குறிக்குதுன்னா, அமலேக்கியர் வந்து இஸ்ரவேல் அந்த பாளையத்திற்குள்ளே இறங்கியிருப்பாங்க. ஒரு பெரிய ஒரு ட்ரபிள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்து இருந்திருக்கும் அமலேக்கியரின் நிமித்தமாக. ஸோ அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது மோசே தான் வந்து சொல்லுவாங்க ஜனங்கள்கிட்ட, நான் போயிட்டு கோலை ஏந்தி மலை மேலே நான் நிற்கிறேன், நீ என்ன பண்ணு, ஆரோன் யோசுவா கிட்ட சொல்லுவார், நீ வந்து ஒரு படையை திரட்டி கொண்டு போய் அமலேக்கியர் எதிர்க்க என்ன பண்ணணுமா, போரிடணும், அந்த ரெவிதீம் பள்ளத்தாக்கில் வந்து நீ போரிடணும் அப்படின்னு சொல்லி நீ ஆட்களை செலக்ட் பண்ணி நீ கூட்டிகிட்டு போயிட்டு போரிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோசே வந்து யோசுவாக்கு கட்டளை கொடுப்பாங்க. அப்போது யோசுவாவும் வந்து கிளம்பி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவரு அவருன்னு தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பேர்களை வந்து ஆட்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க போரடிக்கிறதுக்காக போவாங்க. அப்படி போகும்பொழுது மோசே என்ன பண்ணுவார், தேவனுடைய மலை மேலே நின்றுட்டு அந்த கோலை ஏந்தி கொண்டு ஆண்டவருக்காக காத்திருப்பாராம். அப்போ அவர் கைகள் எப்பொழுது வந்து நேராக இருந்ததோ அப்பெல்லாம் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொண்டார்கள். அவருடைய கைகள் எப்பொழுது தாழ்ந்து இருந்ததோ அப்போதே அப்ப எல்லாம் யாரு மேற்கொண்டார்களா, அமலேக்கியர்கள் வந்து மேற்கொள்வார்கள். அப்போ இந்த கைகள் தளராதபடிக்கு ரெண்டு பேர் வந்து ஹெல்ப் பண்றாங்களாம். மோசே தேவனோடு கூட இருக்கிறாரு. தேவனுடைய அந்த விண்ண தேவனிடத்துல ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற மனிதராக இருக்கிறாரு. ஆனா இவர்கள் கூட ரெண்டு பேரை வந்து தேவன் வந்து வச்சிருப்பார். யாருன்னு பாத்தீங்கன்னா ஆரோனும் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, மோசேயின் கைகள் தளர்ந்தது நிமித்தமாக அவர்கள் என்ன பண்ணுவார்களாம், மோசேயோட கையை வந்து தாங்கி பிடிக்கிறவர்களாக இருப்பார்களாம். ஆனா மோசே சொல்லல, நீங்க வந்து என் கூட என்ன பண்ணுங்க, என் கையை தாங்கி பிடுங்க, எனக்கு ஒரு கல் எடுத்துட்டு வந்து போடுங்க, நான் உட்காரணும், நான் ரொம்ப அசதியா இருக்கேன், சோர்வா இருக்கேன்னு சொல்லிட்டு மோசே இவர்களிடத்துல கேட்கலாம். ஆனா இவர்களாகவே ஆயத்தப்பட்டு என்ன பண்றாங்க, ஆறு ஐ மீன் மோசஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஆரோனும் ஊரும் வந்து மோசஸ்க்கு ஹெல்ப் பண்றாங்க. இது எப்பேற்பட்ட ஒரு ஐக்கியத்தை குறிக்குதுன்னு பாருங்களேன், ஒரு ஃபெலோஷிப்பை குறிக்கிறது. தேவனுடைய மனிதருக்குமே நம்ம தேவனுக்குள்ள இருக்கும் பொழுது, தேவனு கூட எப்பொழுதும் ஐக்கியமாக இருக்கும் பொழுது தேவன் நமக்காக ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பார். அவர் அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், தேவன் நிமித்தமாக அவர்களை தெரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ கர்த்தருக்குள்ள நம்ம ஒரு ஐக்கியத்தை உருவாக்க வேண்டும், ஒரு ஃபெலோஷிப்பை நம்ம என்ன பண்ணணும், உருவாக்க வேண்டும். நம்ம தனியாக நின்று இந்த மாதிரி வருகிற அந்த எக்ஸ்டர்னல் அந்த அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண முடியாது, போரடிக்க முடியாது. அப்போ நிச்சயமாக நமக்கு என்ன வேண்டும், ஒரு ஐக்கியம் வேண்டும், ஒரு ஜெப ஐக்கியம் வேண்டும். தேவ பிள்ளைகளோடு கூட நம்ம எப்பொழுதும் என்ன பண்ணணும், உறவு வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நம்ம வைக்கவில்லை என்றால் என்ன ஆயிடும், பிசாசு நம்மளை மேற்கொண்டு விடுவான். அமலேக்கியர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி மேற்கொண்டார்களோ அதே போல பிசாசு நம்மளை ஈஸியா ஜெயிச்சிருவான். நம்ம தனியாக இருந்து தேவனுடைய சந்நிதியில இருந்து பிரார்த்திக்கிறது உண்மைதான், ஆனா அது போதாது. தேவ ஜனங்களோடு கூட நம்ம வைத்திருக்கிற ஐக்கியமாகது மிகவும் முக்கியமான ஒரு ரோலை பிளே பண்ணுது அப்படின்றது இந்த ஒரு காரியத்தின் மூலியமாக நம்ம கற்றுக்கொள்ள முடியும். இதே மாதிரி வேதத்துல இன்னொரு இடத்துலயும் ஐக்கியத்தை பத்தி தேவன் நமக்கு ஒரு முக்கியத்துவத்தை காட்டுகிறார். அது எந்த ஒரு இடம் என்றால், தானியேல் இருப்பாங்க. தானியேலோட மூன்று நண்பர்கள் அனனியா, மிஷாவேல், அசரியா அப்படின்னு சொல்லிட்டு மூணு. நம்மளுக்கு தெரிந்தது போல சொல்ல வேண்டும் என்றால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இவர்கள் மூன்று பேருமே ஒரு ஐக்கியமாக இருந்தார்கள். ஆஹ் நேபுகாத் நேசார் ராஜா கிட்ட இருந்து ஒரு பெரிய கட்டளை வரும் பொழுது எல்லாருமே என்ன பண்ணாங்க, பயப்பட்டார்கள். ஐயோ அந்த கனவும் நமக்கு தெரியாது, அதுக்குள்ள இருக்கிற அர்த்தமும் நமக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கேள்விப்படும் பொழுது, தானியேல் கேள்விப்பட்ட பொழுது அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, முதலாவது அவர்களுடைய நண்பர்களிடத்துல போய் சொன்னாராம். நண்பர்களிடத்துல போய் சொல்லி, எனக்கு உங்களுடைய பிரேயர் சப்போர்ட் வேணும், நம்ம ஒரு மனதாய் கூடி தேவனிடத்துல ஜெபிக்கும் பொழுது தேவன் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் நமக்கு வெளிப்படுத்த அவர் என்ன பண்ணிருக்காரு, சித்தமா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தேவ தானியேல் முதலாவது என்ன பண்றாரு? அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்றாரு. அப்ப இதுவும் ஒரு ஃபெலோஷிப்பை குறிக்கிறதான ஒரு காரியமாக இருக்கிறது. அப்போ தேவனிடத்துல தேவனுடைய சந்தியில ஒரு பிரார்த்தனையை ஏறெடுக்கும் பொழுது ஒரு மனதாய் கூடி நம்ம ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக ஜெயத்தை தேவன் கட்டளையிட வல்லவராய் இருக்கிறார். ஒரு மனதாக தானியேலும் அவர்களுடைய நண்பர்களும் கூடி ஜெபிக்கும் பொழுது ராத்திரி முழுக்க ஜெபம் பண்றாங்க. அப்பேற்பட்ட அந்த ஜெபத்தை தேவன் கேட்டு அது நிமித்தமாக என்ன பண்றாரு? அந்த வெளிப்பாட்டை தானியேலுக்கு கொடுக்கிறாரு. ஏன்னா தானியேல் அந்த ஃபெல்லோஷிப்பை ஒரு பெரிய பொருட்டாக எண்ணினார் இல்லையா? அவர் தான் போய் சொல்றாரு. அவர் தனியாக கூட இருந்து ஜெபம் பண்ணியிருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்றார்? இல்ல, எனக்கு இந்த ப்ரேயர் சப்போர்ட் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அவர்களுடைய நண்பரோடு கூட போயிட்டு அவர் அந்த ஃபெலோஷிப்புக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கிறாரு. அந்த தேவ பிள்ளைக்கு அவர் அந்த அங்கீகாரத்தை கொடுக்கிறாரு. பாருங்க, தானியேல் எவ்வளவு பெரிய உத்தமமான ஒரு மனுஷன் இல்லையா? அப்பேற்பட்டவருக்குமே ஒரு ஜெப சப்போர்ட் வேணும் இல்லையா? ஒரு ஃபெலோஷிப், ஒரு ஐக்கியம் வேணும். அப்போ நாமும் கூட ஒரு நல்ல ஐக்கியத்திற்குள்ள, அதாவது தேவ பிள்ளைகளை தேவன் தமக்கு சித்தமானவர்களை அவருடைய மந்தையில கொண்டு வந்து சேர்க்கிறவராக இருக்கிறார். அப்போ தேவனிடத்துல நம்ம கேட்கணும், நம்ம எந்த ஐக்கியத்துல போய் சேரணும், இது கிறிஸ்துவுக்குள்ளான உண்மையான சத்தியமுள்ள ஐக்கியமான்ற ஆராய்ந்து பார்த்து அப்பேற்பட்ட ஒரு ஐக்கியத்தை நம்ம சேரும் பொழுது நம்மளுடைய கைகள் தளர்ந்து போய் இருந்தாலும் கூட தேவன் என்ன பண்ணுவாரு? இப்பேற்பட்ட மனுஷர்களை எழுப்புவாராக. என்ன, ஆரோனும் ஊரும் போல நமக்கூட துணையா இருக்க தேவ பிள்ளைகளை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? எழுப்பி விடுவார். ஏன்னா அவர்களுக்கான அந்த ஞானத்தை கொடுத்திருக்காரு பாருங்களேன். ஆ, மோசே வந்து கேட்கவே இல்லை. ஆனா ஆரோனும் ஊரும் என்ன பண்றாங்களா, அந்த கல்லை எடுத்துட்டு அவர் சோர்வா இருக்கிறார், அவர் தளர்ந்து போயிருக்கிறாரு. இதே மாதிரி அவர் சோர்ந்து தளர்ந்து போயிருந்தார், ஒரு நிமிஷம் ஒரு நாளைக்கு வந்து அவர் இருக்கவே மாட்டாருன்னு என்று எண்ணி அவர் என்ன பண்றாங்களாம், அவர்களுக்கு ஏற்ற சப்போர்ட் அவர் கொடுக்கிறாரு. மோசேயோட சப்போர்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருந்தாலும் ஆரோனும் ஊரும் ஒரு நாற்பது சதவீதம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சதவீதத்தை அவர்கள் கொடுத்தது நிமித்தமாக தான் இஸ்ரவேல் ஜனங்களால அந்த அமலேக்கியரை ஈஸியா என்ன பண்ண முடிஞ்சது, எதிர்த்து வெற்றி பெற முடிந்தது இல்லையா? அப்ப நாமும் கூட அப்பேற்பட்ட தேவ மனுஷங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனிடத்துல போய் கேட்டுங்க, எனக்கு ஒரு ஐக்கியத்தை தேவனே நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு காண்பியும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, நம்ம கேட்கும் பொழுது தேவன் அழகான ஒரு ஐக்கியத்தை நமக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஏன்னா எல்லா நேரத்திலையும் நம்ம என்ன பண்ண முடியாது, பலம் உள்ளவர்களாக இருக்க முடியாது. ஏன்னா நம்ம மாம்சத்துல இருக்கிறதுனால இந்த மாம்சம் பலவீனம் உள்ளதுதான்.
ஆவிதான் ரொம்ப பலமானது. ஸோ இந்த மாம்சம் பலவீனம் அடையும் பொழுது நம்ம கூட இருக்கிற தேவ பிள்ளைகள் நமக்காக ஜெபிக்க வல்லவர்களாய் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? அவர்களுடைய சப்போர்ட்டும் அவர்களுடைய ஸ்ட்ரென்த்தை நமக்கு கொடுக்கும் பொழுது நாமும் பலம் அடைவோமாக. அப்போ நம் நான் வந்து முழு புதுசா வந்து இந்த ஐக்கியத்துல சேரும் பொழுது எனக்குன்னு தேவன் வந்து ஒரு அற்புதமான ஐக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா ஆவிக்குரிய வளர்ச்சியில நமக்கு இன்னென்னது தெரியும், இன்னது தெரியாது இல்லையா? ஆஹ் நம்ம நிறைய தப்புகள் பண்ணுவோம். ஏன்னா எது கரெக்டுன்னு நமக்கு தெரியாம இருக்கும். அந்த நேரத்துல இந்த ஃபெலோஷிப்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. அந்த தேவ ஆலோசனை நிமித்தமாக நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம செலுத்தும் பொழுது அந்த ஆவிக்குரிய அனல் குறையாமல் இருக்கும். தேவனுக்கு நம்ம மேன்மேலும் ஊழியம் செய்ய தேவன் நம்மளை இவர்கள் மூலியமாக பலப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். எனக்கும் கூட ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான். அவன் என்ன பண்ணுவான்னா, நாங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸ்ல இருக்கும் பொழுது எனக்குன்னு தனியாக ஃபெலோஷிப் தேவன் கொடுத்திருந்தாலும் ஆஃபீஸில், ஏன்னா என்னுடைய ஃபெலோஷிப் வேற ஒரு இடத்துல இருக்குது. ஆஃபீஸில் இருக்கும் பொழுது எனக்குன்னு ஒரு தேவன் வந்து இந்த மாதிரி பக்தி உள்ளவர்களை வந்து ஆண்டவர் வந்து எனக்குன்னு கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த மாதிரி நான் இருக்கும் பொழுது சம்டைம்ஸ் நான் ரொம்ப ஃபீல் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணும்போது அந்த பிள்ளை என்ன பண்ணுவான்னா, வேண்டாம் நீ இப்படி இருக்க தேவையில்லை, நம்ம சேர்ந்து ஜோம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கையை கோர்த்து அவள் ஜெபிக்கிறவளாக இருப்பா. அதே மாதிரி அவ வந்து ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கும் பொழுது தேவன் என்ன எழுப்புவாரு, இல்ல நீ அவளோடு கூட போய் பேசு, அவ இந்த மாதிரி சோர்வா இருக்கா, அவளுக்கு அவளுக்கு நீ வந்து என்ன பண்ணணும், பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் என்ன எழுப்புறவராக இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு ஜெப சப்போர்ட் வந்து நம்ம நிச்சயமா வேண்டும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஐக்கியம் வந்து நமக்கு நிச்சயமாக வேண்டும். அப்போ தேவ ஆலோசனை வந்து இந்த ஐக்கியத்தின் நிமித்தமாக நமக்கு தேவன் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அப்போ ஆண்டவரிடத்துல நம்ம கேட்க வேண்டும், ஆண்டவரே எனக்கான ஒரு ஐக்கியத்தை நீர் எனக்கு வந்து கொடுக்க வேண்டும், எனக்காக இந்த ஆவிக்குரிய வளர்ச்சியை நீர் எனக்கு காண்பிக்க வேண்டும். என்னுடைய ஐக்கியத்துல வந்து முதல்ல ரட்சிப்புனா என்ன அப்படின்றது தெரியாம இருந்தது. ரட்சிக்கப்படுகிறது அப்படின்றதுனாலே ஒரு சாதாரணமாக நான் கம்யூனியன் எடுக்கிறது அப்படின்றது தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நான் எப்ப ஐக்கியத்திற்குள்ள சேர ஆரம்பிச்சனோ, எப்ப தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு தேவ பிள்ளைகளோடு கூட அதிகமா நேரம் செலவழிக்க ஆரம்பிச்சனோ, அப்பதான் முழுமையான ரட்சிப்புனா என்ன, நம்ம மற்றவர்களை ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வழியில நம்ம எப்படி நடத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு டீடைல்டு பிக்சரை அந்த ஐக்கியத்தின் மூலியமாக தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஸோ அதன் நிமித்தமாக நான் என்கிட்ட என்கிட்ட இருந்த அநேக குறைகளை தேவனுக்கு முன்பாக நிவர்த்தி செய்ய ஆரம்பிச்சேன். ஸோ நமக்கே தெரியாது, ஏன்னா நம்ம நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்போம். ஆனா தேவ பிள்ளைகள் நம்மளுடைய வாழ்க்கையில வரும்பொழுது அநேக காரியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. எப்படி ஜெபிக்கணும், எப்படி தேவனுடைய சத்தத்தை கேட்க வேண்டும், எப்படி நம்மளை களங்கப்படுத்தி கொள்ளாமல் தேவனுக்கு நேராக வஸ்திரத்தை வெளுத்தவர்களாக நம்ம இருக்க வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி ஆண்டவருக்கு நேராக சீர்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் என்ன பண்ணுவாரு, இந்த ஜெப ஐக்கியத்தின் மூலியமாக இந்த ஐக்கியத்தில் இருக்கிற சகோதரர்கள் மூலமாக, சகோதரிகள் மூலியமாக, இந்த ஃபெலோஷிப் மூலியமாக நமக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுப்பாரு. அதனால ஆண்டவரிடத்துல இன்று நாளே இந்த நாளே போய் கேளுங்க, இந்த மாதிரி நான் ஆவியில ரொம்ப குறைவா இருக்கிறேன், எனக்கும் ஒரு ஐக்கியத்தை நீர் தாரும் ஆண்டவரே நீங்க கேட்கும் பொழுது தேவன் என்ன பண்ண வல்லவரா இருக்கிறார்? உங்களுக்கு ஒரு ஐக்கியத்தை கொடுத்து உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்ணலாம், ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல ஐக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்றவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம நீங்க அதுக்கப்புறமா பாருங்க, ஆஹ் யோசுவா வந்து ஆக்சுவலி அந்த போரை வந்து ஜெயிச்சிருவாரு. ஜெயிச்சிட்ட பிறகு ஆண்டவர் சொல்லுவாரா மோசே கிட்ட, இந்த மாதிரி யோ இதை எல்லாத்தையுமே யோசுவாவோட காதுபட நீ வாசிக்க வேண்டும், இந்த நான் செய்த இந்த பெரிய அற்புதத்தெல்லாம் யோசுவாவோட காதுபட நீ வாசிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மோசே இடத்துல ஆண்டவர் கட்டளை கொடுப்பாரா. எதற்காக தேவன் அந்த மாதிரி சொல்ல வேண்டும்? எதற்காக பர்டிகுலரா வந்து யோசுவா காதுபட வாசி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாருன்னு பாருங்க. மோசேக்கு அதுக்கப்புறமா பாருங்க, யார் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவாங்க? யோசுவா தான் நடத்துறவராக இருக்கிறார். அப்போ யோசுவாக்கு தெரிந்திருக்க வேண்டும், நாம தனியா எதுவுமே பண்ணிட முடியாது, என் கூட தேவன் இருக்க வேண்டும், என் கூட இந்த மாதிரி ஒரு ஜெப ஐக்கியம் இருக்க வேண்டும் என்று இந்த தலைவருக்கு தெரிய வேண்டும் இல்லையா? அதனாலதான் தேவன் என்ன பண்றாரு, மோசே இடத்துல சொல்லுவாரு, யோசுவாவின் காதுபட வாசி, அவன் தனியா எதையுமே போய் சாதிச்சிட முடியாது, அவனுக்கும் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் தேவையாக இருக்கிறது, அவனுக்கும் இந்த மாதிரி சூழ்நிலைகள் வர சித்தமா இருக்கிறது, அதனால அவனை நீ பலப்படுத்த வேண்டும், அவன் செவி அவன் செவி தெரிவிக்கிறபடி நம்ம என்ன பண்ணணும், இதை டெய்லி அவன் கிட்ட வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோசேக்கு தேவன் கட்டளை எடுக்கிறவர்களாக இருக்கிறார். இது ஜோஷுவாக்கு மட்டுமில்ல, உங்களுக்கும் எனக்கும் கூட தான் தேவன் சொல்லுகிறதான காரியம். ஒரு ஜெப ஐக்கியத்தை நம்ம உருவாக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ள நம்ம அனுதினம் பழக்க வைக்கிறவர்களாக இந்த தேவ மனிதர்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கூட பேசுறாரு. அப்போ ஜாக்கிரதையாக நம்ம கிறிஸ்துவுக்குள்ள எவ்வளோக்கு எவ்வளோ வளர்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாதிரி நமக்கு தேவனுடைய பிள்ளைகளுடைய தயவும் நமக்கு தேவைப்படுகிறதாக இருக்கிறது. அதை கவனமாக நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். சரியா? ஜெபம் பண்ணிடலாமா? மகா கிருபையும் இரக்கமுள்ள தெய்வ பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நீர் எங்கள் கூட பேசின இந்த வாக்கிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு சுற்றி இருக்கிற கர்த்தாவே ஜனங்கள் எல்லாம் உம்முடைய ஜனங்களாக இருக்க வேண்டும். ஜெப ஆலோசனையும் கர்த்தாவே தேவ ஆலோசனையும் கர்த்தாவே நீர் எங்களுக்கு தந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பிரேயர் சப்போர்ட், இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஃபெலோஷிப் கர்த்தாவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீர் கொடுங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை கர்த்தாவே அவர்கள் விடாமல் பற்றி கொள்ள, அவர்கள் சோர்ந்து போகிற நேரத்துல நீர் அவர்களுக்கு சத்துவம் கொடுக்க கொடுக்கத்தக்க விதமாக ராஜா இந்த ஃபெலோஷிப்பை நீர் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று வேண்டி கேட்கிற ஆண்டவரே. இது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க. தேவனாகிய கர்த்தர் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து அவரை ஆசீர்வதிக்கட்டும். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபத்தை கேட்டருளுங்க என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். மாரநாதா.
Amen. Manada.